நான் இப்பொழுது ராஜபாளையத்திற்கும் ஆலங்குளத்திற்கும் இடைப்பட்ட தொம்பக்குளம் என்ற கிராமத்தில் இருக்கின்றேன். தம்பி சிங்கப்பூரில் பணிபுரிகின்ற ஜெயமோகன் சுந்தரராஜ் அழைப்பின் பேரில் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இவர் அவரது மூத்த மகன் சித்தார்த், இளைய மகன் சஸ்வின். இப்பொழுது இந்த தம்பி கேள்வி கேட்பார், இவர் பதில் சொல்லுவார். என்ன கேட்கிறார் பார்க்க என்று நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் கிட்ட வாங்க. ஆ, கேளு.
Tamil Nadu, Kerala, Andhra Pradesh, Telangana, Uttar Pradesh,
Chennai, Thiruvananthapuram, Amaravathi, Hyderabad, Uttar Pradesh, Lucknow,
ah.
Gujarat, Rajasthan, Tripura.
Gandhinagar, Jaipur.
இப்போ வரிசையா இவர் என்ன கேட்டாரு? இந்தியாவுடைய மாநிலங்கள் பெயர்களை சொல்லி கேட்டாரு. அதுக்கான தலைநகரங்கள் பேரை இவர் சொல்றார். இந்தியா முழுசும் இப்ப மனப்பாடம் பண்ணிட்டார். இவருக்கு ஆறு வயசு. நான் பத்து வயதாக இருக்கும் பொழுது உலக வரைபடத்தை முழுமையும் அனைத்து நாடுகளுடைய பெயர்களையும் மனப்பாடம் செய்து நீள அகலம் சதுர கிலோமீட்டர் முதற்கொண்டு மனப்பாடம் செய்து விட்டேன். அதுபோல ஒவ்வொருவரும் அன்றைக்கு நான் பார்க்கின்ற அத்தனை பிள்ளைகளிடம் இந்த கேள்வியைத்தான் கேட்கின்றேன். அவர்கள் இந்த உலை வர உலக வரைபடத்தை உங்கள் பிள்ளைகளுடைய மூளையில் நீங்கள் பதிய வைத்து விட்டால் அது வாழ்நாள் முழுமையும் அவர்களுக்கு வழிகாட்டும். எனவே பத்து வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தை உலக வரைபடத்தை முழுமையாக மனப்பாடம் செய்திருக்க வேண்டும். ஆ, ஆ, திருக்குறளை குறைந்தது நூறு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் செக்கடி குப்பத்திலே ஏராளமான பிள்ளைகள் ஒப்புகின்றார்கள். அதுபோல திருக்குறளை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு குறளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுபோல உலக வரைபடத்தை அவர்கள் தலையில் பதித்து வைக்க வேண்டும். அந்த பணியை இதுவரை செய்யாதவர்கள் இந்த தைப்பொங்கலில் செய்து தொடங்கி அடுத்த ஆண்டுக்குள் முடிவு செய்யுங்கள்.